திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா ஐந்து நாட்கள் நிகழ்ச்சி. எட்டு லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்பவர்களுக்கு குடிநீர், சுகாதாரம், பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள், போக்குவரத்து வசதிகள் குறித்து சிறப்பு ஆய்வுக் கூட்டம் நடத்தினர். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, அமைச்சர் காந்தி, இருபது துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழா நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் அண்டைய மாநிலங்களில் இருந்தும் வருகை தரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள், குடித்தண்ணீர், போக்குவரத்து, சுகாதாரம், மருத்துவம் போன்ற அனைத்து ஏற்பாடுகளும் திருக்கோவில் சார்பில் ஏற்பாடு செய்வதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்து துறை அலுவலர்களுக்கான ஆலோசனை கூட்டம் மலைக்கோயிலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள் என இருபது துறை அதிகாரிகளுக்கு பக்தர்கள் சார்ந்த நலன் சார்ந்த முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்கள். ஐந்து நாள் நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் நானூறு கண்காணிப்பு கேமராக்களும் ஐந்து நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு தொடர் அன்னதானமும் நானூறு சிறப்பு பேருந்துகளும் சென்னையில் இருந்து சிறப்பு ரயில்களும் இந்த நிகழ்ச்சியில் இயக்கப்பட உள்ளன. மேலும் விசேஷ நாட்களில் இருநூறு ரூபாய் கட்டணம் வழி தரிசனத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்து வந்தனர். இது ரத்து செய்யப்பட்டு இனிமேல் விசேஷ நாட்களில் நூறு ரூபாய் கட்டண வழி தரிசனம் மட்டுமே சிறப்பு தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.
வழங்கி திருவிழாவை சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு வழிநடத்த
இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போது இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர் சந்திரமோகன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதரன், அரசு கூடுதல் ஆணையர் டாக்டர் சுகுமார், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கர், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன், திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் மற்றும் மாவட்ட மருத்துவத்துறை அதிகாரிகள், திருக்கோவில் அறங்காவல் குழு தலைவர் ஸ்ரீதரன், பொறுப்பு இணை ஆணையர் அருணாச்சலம், வருவாய் கோட்டாட்சியர் தீபா, திருத்தணி காவல்துறை டிஎஸ்பி விக்னேஷ், தமிழ்மாறன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள்
ஐடி கணேஷ் அவருடைய மருத்துவமனை இருந்தது. மருத்துவ முகாமை கேட்டோம். அவர்கள் ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக நமக்கு அந்த மருத்துவ முகாம் ஏற்படுத்தி தந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஐந்து நாட்கள் நிகழ்ச்சி என்பதால் முழுவதுமாக முக்கியமாக.
இணை ஆணையர் அவர்கள் கூறுவார்கள்.
கோ மோகனன், வி சுரேஷ் பாபு, உஷா ரவி மற்றும் பலர் உடனிருந்தனர்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அரசு.
நோய்வாய்ப்படுகின்ற பொழுது அவர்களுக்கேற்ற மருத்துவ வசதி, வருகின்ற பக்தர்களுக்கு பாதுகாப்பான பயணம், கூடுதலாக பேருந்துகளை இயக்குவதற்கு போக்குவரத்து துறையை வலியுறுத்தி இருக்கின்றோம். அன்றைய தினம் லட்சம் அதிகரிக்க உத்தரவிட்டிருக்கின்றோம். இதுபோல் ஒவ்வொன்றாக பக்தருடைய தேவைகளுக்காக அதிகமான கூட்டம் வருவதால் அன்றைய தினம் ஏற்கனவே இருக்கின்ற உணவகங்களில் தயாரிக்கப்படுகின்ற உணவு போதாது என்பதால் கிட்டத்தட்ட வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு